ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்ப்போமா? இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி, கோதுமை சப்பாத்தி, கோதுமை வித் மைதாவும் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்கள் எப்போயுமே கோதுமை சேர்க்கும்போது ஒரு ஆஃப் கப்பு வந்து மைதாவும் சேருங்க, அதோட ரவையும் ஒரு ஆஃப் கப் சேருங்க. நல்லா கிறிஸ்பி அண்ட் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதோடு நீங்கள் சப்பாத்தி மாவு மிக்ஸ் பண்ணும்போது ஒரு ஆஃப் டம்ளர் வந்து காய்ச்சின பால், அந்த பாலையும் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். செம்ம சாஃப்டாக இருக்கும், ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும் உங்களுக்கு. நமக்கு வந்து ரொம்ப ஹார்டாகாது சப்பாத்தி. எப்போ எப்போ வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். சில நேரங்கள்லாம் சப்பாத்தி வந்து செஞ்ச உடனே சாப்பிட்டா தான் சாஃப்ட்னஸாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சுன்னா ஹார்டாயிரும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இதில் வராது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம மார்னிங் சிக்கன் வாங்கினோம் இல்லையா, அதை ஒரே கிரேவியாக வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் உளுந்த கஞ்சி. இந்த உளுந்த கஞ்சி ப்ரிப்பரேஷன் ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். இதில் இன்றைக்கி ஒரு இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நான் என்ன ஆட் பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்கள் உளுந்தங்கஞ்சிக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள். இந்த உளுந்தங்கஞ்சி பெண்களுக்கு ரொம்ப நல்லது, இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லது, கை கால் போன்ஸுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக குழந்தைங்கள், அதாவது பதினேழு வயசு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு அந்த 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 டீனேஜ் அந்த கேர்ள்ஸ்க்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னு வைங்களேன், நல்ல ஸ்ட்ரென்த்து. இது வந்து கருப்பு உளுந்து கஞ்சி. நீங்கள் வந்து தோல் நீக்கின கஞ்சியாக இருந்தாலும் கொடுக்கலாம். ஆனால் சத்து அதிகமாக இருக்கிறது இந்த கருப்பு தோல் நீக்காத உளுந்தில் உள்ள இதில் தான் நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதான் இன்றைக்கி நான் என்னோடய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.